அரிசி ஊறிய தண்ணீரை வீணாக்காதீர்கள். இரண்டு நாட்கள் கழித்து நடக்கும் அதிசயத்தை பாருங்க. நாம் தினசரி உணவுக்கு பயன்படுத்தும் அரிசி உடலுக்கு ஊட்டச்சத்துக்கள் அளிக்க மட்டுமல்ல, அதன் ஊறிய தண்ணீரும் ஒரு இயற்கை மருந்தாக செயல்படுகிறது. அதிக நேரம் அரிசியை ஊற வைக்கும் போது அதில் உள்ள நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் அதிகரித்து பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது. இரண்டு நாட்கள் கழித்து இந்த நீர் ஒரு இயற்கை புரோபயோட்டிக்காக மாறி உடல், சருமம், தலைமுடி மற்றும் செடிகளுக்கு சிறந்த ஒரு இயற்கை நன்மையை தரும். இதை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை காணலாம். அரிசியில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் அதிகரித்து குடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்த புரோபயாட்டிக் ஆகும். ஜீரண பிரச்சனைகளை சரி செய்யும். உடல் நீர்ச்சத்து அதிகரிக்கும். சருமம் பளபளப்பாகும். முடி அடர்த்தியாக வளரும். மூட்டு வலி, உடல் எரிச்சல், செரிமான கோளாறுகள் போன்றவை குறையும். குடிப்பதற்கு உடல் ஆரோக்கியத்திற்கும் ஜீரணத்திற்கும் காலையில் வெறும் வயிற்றில் கால் கப் அருந்தலாம். உடலில் ஆறு முதல் பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் வேலை செய்ய தொடங்கும். தொடர்ந்து மூன்று நாட்கள் குடித்தால் முழுமையான நன்மைகள் கிடைக்கும். உடல் சூட்டை தணிக்கும், நீரிழிவை குறைக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும். எப்படி தயாரிக்க வேண்டும்? அரிசியை சுத்தமாக கழுவி ஒன் is to two என்ற விகிதத்தில் தண்ணீரில் ஊறவிடவும். ஆறு முதல் எட்டு மணி நேரம் ஊறியதும் நீரை வடிக்கவும். இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் அல்லது மண் பானையில் வைத்து இரண்டு நாட்கள் கழித்து பயன்படுத்தலாம். முகப்பருவிற்கு சருமம் பளபளப்பாக முகத்தில் தடவி பத்து நிமிடங்கள் ஊறவிடலாம். முகப்பரு, கருமை, பனுவல் நீங்கி சருமம் பளபளப்பாகும். தினமும் பயன்படுத்தினால் தோல் மென்மையாகும். எப்படி செய்ய வேண்டும்? இரண்டு நாட்கள் ஊறிய தண்ணீரை பஞ்சு துணியில் தடவி முகத்தில் மிருதுவாக தடவ வேண்டும். இதை முகக்கவசமாக பயன்படுத்தலாம். முடி வளர்ச்சிக்காக, தலைமுடி அடர்த்தியாக முடிக்கு சுற்றி முப்பது நிமிடங்கள் ஊறவிட்டு கழுவினால் முடி கொட்டுவதை குறைக்கும். தலை சுருக்கம் மற்றும் பொடுகை நீக்கும். வாரத்தில் இரண்டு முறை பயன்படுத்தினால் முடி பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்ய வேண்டும்? இரண்டு நாட்கள் ஊறிய நீரை தலையில் தடவி மசாஜ் செய்யவும். பின்னர் வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். செடிகளுக்கு இயற்கை உரமாக செடிகளின் வேர்களை பாதுகாக்கும், வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கும், மண்ணில் நல்ல பாக்டீரியாக்களை வளர்க்கும், இலைகள் தழைத்து போக உதவும். எப்படி செய்ய வேண்டும்? இரண்டு நாட்கள் ஊறிய நீரை தண்ணீருடன் கலந்து செடிகளில் ஊற்றலாம். சந்தன மரம், மஞ்சள் இலைகள் அதிகம் உள்ள செடிகளுக்கு சிறந்தது. எந்த விதத்தில் பயன்படுத்தக்கூடாது? பழுதாக மாறிய நாற்றம் வந்த நீரை பயன்படுத்தக்கூடாது. அதிகமாக குடித்தால் வயிற்றுப்போக்கு ஏற்படும். சிறிய அளவில் மட்டுமே அருந்த வேண்டும். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பிறகே இதை பருக வேண்டும். நமது பழைய தலைமுறையின் பாரம்பரிய மருத்துவ முறைகள் நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டு நாட்கள் ஊறிய அரிசி நீர் என்பது இயற்கை நமக்கு கொடுத்த சிறப்பான பரிசு. உடல் ஆரோக்கியம், சருமம், தலைமுடி, செடிகள் என பல பரப்புகளில் இது பயன்படும். நாம் அரிசி ஊறிய நீரை வீணாக்காமல் முழுமையாக பயன்படுத்தி அதன் நன்மைகளை அனுபவிப்போம்.
இயற்கையை நம்பி வாழ்ந்து ஆரோக்கியமாக இருக்கலாம்.